வணக்கம் ராகுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் கிளிநொச்சி கிளிநொச்சியில்
இல்லை, அதை கசிப்பு கள்ளச்சாராயம் கொடுத்தா அது அதை அவர்கிட்ட தவறான கருத்துன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னாட்டா அப்படி கொடுத்துருந்தா அவை தடுத்துருக்கணும் உடனடியாக.
மக்கள் N P P அரசாங்கம் மீது வச்சிருக்கின்ற அற்ப சொற்ப நம்பிக்கையை விளக்க செய்யும்.
எந்த இடத்துல உடனடியாக எந்த இடத்துல கொடுக்கப்பட்டது, அவைந்த காவல்துறை இருக்கின்றது, அவர்கிட்ட அவைந்த இராணுவம் இருக்கிறது, உடனடியாக அறிவித்து அதை தடுத்திருக்கலாம்.
உண்டாக்குனதுல விடுதலை புலிகள் இருந்த காலத்துல இங்க கசிப்பு, கஞ்சா, பவுடர் இப்படி என்று யாரும் பாவிச்சது இல்லை.
அப்போ இவ்வாறு
அப்படி வேண்ட ஆட்சியில கூட ஒரு சிலர் கதைக்கிற கதை சரியான புள்ளையான கருத்துக்களோட போகுது.
அப்படி பாவிச்ச
அவருக்கு அப்படி அதை விற்கிறதுக்கு நினைக்கிறவையவே இல்லாம பண்ணிடுவாங்க.
இது N P P அரசனுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குறுகிய மன நிலப்பாங்கு என்றுதான் நாங்கள் கூற வேண்டும்.
எமது கலாச்சாரங்கள் காப்பாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது.
ஏனென்று சொன்னால்
எனவே போலிகளுக்கு ஏமாறாமல் எங்களை நாங்கள் பிரித்தாளாமல் ஒற்றுமையாக நின்று எதிர்வரும் காலத்தில் இவர்களை முறியடிக்க வேண்டிய தேவை அனைத்து இளம் சமுதாயத்துக்கும் இருக்கு. படித்த
பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் நிற்கிறோம். கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அரசாங்கம் ஒரு கருத்தை வந்து நேற்றைய பாராளுமன்றத்தில் வந்து தெரிவிச்சிருக்கு. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி அதுவும் வந்து தமிழருடைய வாக்கை வந்து போகிறது கள்ளச்சாராயம், முக்கியமாக கசிப்பு கொடுத்து தான் இந்த வாக்குகளை வந்து தமிழரசு கட்சி பெற்றதாக வந்து சொல்லியிருக்கிறார். முக்கியமாக இதை நாங்கள் கசிப்பு என்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவங்களுக்கு பதில் சொல்கிறோம்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு அந்த கட்சிகளுக்கு அப்பால அவற்றை கருத்துக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. நாங்கள் வந்துட்டு காலங்காலமாக அந்த அடக்குமுறைகளாலும் ஒடுக்குமுறைகளாலும் பாதிக்கப்பட்ட ஒரு இனம் தமிழ் இனம். அந்த வகையிலே எங்களுடைய இந்த ஆயுத போராட்டமானது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனிக்கப்பட்ட பின் நாங்கள் அரசியல் ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த தேர்தலானது கடந்த ஜனாதிபதி தேர்தலும் சரி, இந்த பாராளுமன்ற தேர்தலும் சரி, உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் சரி, தமிழருக்கு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு தேர்தலாக தான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் கணிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த தற்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற ஜேவிபி தலைமையிலான N P P அரசானது எங்களுக்கு தமிழர்களுக்கு இந்த போராட்டத்தின் பயனாக கிடைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசதமான ஒரு குழந்தை தான் இந்த வடகிழக்கு மாகாண சபை. பதிமூன்றாம் திருத்தத்தினுடன் கூடிய அதிகாரத்தினுடன் இந்த மாகாண சபை அந்த அதிகாரம் கூட கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஜேவிபி தலைமையிலான இந்த அனுரா தலைமையிலான ஆக்கள் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு இதை பதிச்ச அந்த த பிரிச்சவை. அவ்வாறானவர்கள் தமிழர்களுக்கு சார்பாக நடப்பார்கள் என்று எந்த காலத்திலையும் நாங்கள் கணிப்பிட முடியாது. இருந்த போதிலும் எங்களுடைய இளம் தலைமுறை ஏதோ அனுரா எங்களுக்கு தரப்போகின்றார், ஏதோ செய்ய போகின்றார் என்ற தலைகரணமாக அதை நம்பி அவர்களுடன் இணைந்து நிற்பது மிகவும் வேதனைக்குரிய விடயம். ஏனெனில் எங்களுடைய இந்த போராட்டம் எவ்வாறு என்று நான் கூட என் ஒரு கா வலது காலை நான் இழந்த நிலையில் இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது நான் இந்த மண்ணுக்காண்டி போராடி இரத்தம் செஞ்சிருக்கின்றேன். எங்களுடைய இன்றைய இளம் சமுதாயமும் சரி, எங்களுடைய படித்த சமுதாயம் சரி, இவர்கள் பின்னால் அணி திரண்டு எங்களிடம் வாங்க எங்களுடைய தமிழர் தாயகத்திலே இவர்கள் அரசியல் பிரவேசம் செய்து எங்களை இன்னும் படுகொலியில் தள்ளுவதற்கு தான் அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே நேற்றைய தினம் அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தானது, அவர் சாராயம் கொடுத்து கள்ளச்சாராயம் கொடுத்து என்று சொல்லியிருக்கிறார். அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டியது அந்த அரசாங்கத்தின் தலைமையிலான நிர்வாகம் தொழிய. அப்படி கள்ளச்சாராயம் கொடுத்து கொடுத்ததை இவர் சரியான முறையில் கண்டுபிடித்து க சொல்லுவாராயின் இவர் ஏன் அதை தடுக்க முற்படவில்லை? இதுவெல்லாம் மக்களை உசுப்பேத்தி மக்களை மேலும் மேலும் இந்த வாக்குகளை அபகரிக்கின்ற ஒரு செயலாகத்தான் இருக்கும். எனவே நான் எனது அன்பான இந்த வடகிழக்கு வாழ்கின்ற தமிழ் உறவுகளுடன் கேட்டுக்கொள்வது, எங்களை நாங்கள் மோதுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எங்களை நாங்கள் இன்றும் துரோகி துரோகி என்று சொல்லி தமிழர்களாகிய நாங்கள் பிரிந்து கொண்டிருக்கின்றோம். பல சுயேட்சை குழுக்களை உருவாக்கி எங்கள் வாக்குகளை சிதறடித்து கொண்டு இவர்களுக்கு நாங்கள் வாக்களித்து இறுதியில் எங்களுடைய பிள்ளைகளுடைய பேர் எங்களுடைய பேரெல்லாம் வேறு ஒரு இனத்தின் பேராக சூட்டப்படுகிற எதிர்காலம்தான் இருக்கின்றது. உண்மையிலே சொல்லப்போனால் இந்த திருமணத்தை சொல்லலாம். யுத்தத்தில் கொல்லப்படுவதை விட இந்த திருமண பந்தத்தில் கலப்பு திருமணம் என்பது எங்களுடைய இனத்தை இல்லாமல் சொல்லிவிடும். அந்த உதாரணமாக நாங்கள் நீர்கொழும்பை எடுத்துக்கொள்ளலாம். ஜெயராஜ் பெர்னாண்டோ பிள்ளை என்பது புள்ளி என்று மாறி இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, எமது தமிழ் பாரம்பரியம் காப்பாற்றப்படும், எமது கலாச்சாரங்கள் காப்பாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே போலியலுக்கு ஏமாறாமல் எங்களை நாங்கள் பிரித்தாளாமல் ஒற்றுமையாக நின்று எதிர்வரும் காலத்தில் இவர்களை முறியடிக்க வேண்டிய தேவை அனைத்து இளம் சமுதாயத்துக்கும் இருக்குது, படித்த கல்விமான்களுக்கும் இருக்குது. ஏனெனில் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மூன்று ஆசனங்களை எமது கலாச்சார மையமான எமது தமிழர் தாயகத்தின் பெரும் விருட்சமாக நம்பிக்கொண்டிருக்கிற யாழ் மாவட்டத்திலே இழந்திருக்கின்றோம். இனிமேலும் இவ்வாறு நடக்காமல் எல்லோரும் விழிப்புணர்வு அடைந்து எல்லோரும் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதான் கசிப்பு கலாச்சாரம் கொடுத்தா அது அது அவர்கிட்ட தவறான கருத்துன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அப்படி கொடுத்துருந்தா அவை தடுத்திருக்கணும். உடனடியாக எந்த இடத்துல கொடுக்கப்பட்டது, அவை இந்த காவல்துறை இருக்கின்றது, அவர்கிட்ட அவை இந்த இராணுவம் இருக்கிறது, உடனடியாக அறிவித்து அதை தடுத்திருக்கலாம். அப்போ இவ்வாறான பொய்யான கருத்துக்களை வெளிப்படப்பட்டது தான் என்னுடைய கருத்து. இப்போ கடந்த கால அவன் வாக்கு செய்தோட இந்த முறை சரிஞ்சிருக்குது. எங்கட பிரதேசங்களையும் சரிஞ்சிருக்கு, தென்பகுதியிலையும் சரிஞ்சிருக்கு. இதுகளை சரி செய்வதற்காக அல்லது இதுகளை மிகப்படுத்துவதற்காக அவர் அவருடைய கருத்தாக தான் இது இருக்கின்றது.
மூடி மறைக்கிறதுக்கான. கண்டிப்பாக மிக்க நன்றி அண்ணா.
Okay okay.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் மார்க்கெட்லாம் நிற்கிறோம். இந்த கிளிநொச்சி மார்க்கெட்டில் என்ன ஒரு அண்ணாட்டம் வந்து இந்த இது சம்மந்தமாக வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அண்ணா வணக்கம். அண்ணா, உங்களுக்கு பேர்?
வணக்கம், எனக்கு பேர் சதன்.
இப் இப்போ உங்களுக்கு என்ன விஷயம் விடயம்னு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக வந்து என்ன சொல்கிறது, கிளிநொச்சிக்கு வந்தாலும் சரி யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் சரி தமிழில் பேசுகிற அமைச்சர் மாதிரி தமிழில் பேசுகிறவன்னு சொல்லி தமிழர்ட்ட வாக்கு வாக்காளரை கவர்றது. அதே போயிட்டு பாராளுமன்றத்தில் இப்படியான ஒரு விடயத்தை சொல்லிக்கல வந்து இது வந்து ஒரு சிங்கள மக்களை வந்து திசை திருப்புற வேலையாகவும் இருக்குது.
ஆமாம்,
அதோட வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு படுகேவலமான ஒரு செயலாக இருக்கலாம். இப்போ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நாங்கள் இப்போ என்னதுன்னா இந்த அனுரா வந்த வழியால ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும், ஒரு நல்ல ஒரு பண்பு ஒன்று வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. அந்த வே- வேண்ட ஆட்சியில கூட ஒரு சிலர் கதைக்கிற கதை சரியான புள்ளையான கருத்துக்களோட போகுது. அவருக்கு இவருக்கு என்ன பேர் சொன்ன விமல் ரத்ன ரத்ன நாயக்கா ஆ அவர் சொல்றது என்னன்னு சொன்னால், இங்கே நாங்கள் வந்து விடுதலை புலிகள் பூர்ண கட்டுப்பாட்டுக்கு இருந்தாங்க.
விமல் ரத்நாயக் ம்
இங்கே வந்து ஒழுக்கம் தேவை, மற்றது எங்கட இன ஒற்றுமை இன்னும் தளர இல்லை. அவைகள் மற்றது சில சில அரச கட்சிகள் வந்து இங்கே வந்து சீர்குலைக்கிறதுக்கு மது போதை குடு கஞ்சா இதுகளெல்லாம் கொண்டு வந்து திணிச்சவை திணிச்சு பொடிகள் இவ்வளவோ பேர் சீரழிச்சு போட்டுனோம். பல குடும்பங்கள் அழிஞ்சு போச்சு. அப்படி அப்படியே அந்த உழைக்கிற புள்ளிகளெல்லாம் அப்படி போயிட்டுது. ஆகையால் அந்த தமிழ் தேசிய கூ கூட்டமைப்பு வந்து எங்களோட ரத்தத்தோட ஊர்னது. எங்கள் இந்த தலைவர் உருவாக்கி விட்டு போன கட்சின்றதுக்காண்டி அது எந்த வகையிலையும் அதை தோற்கடிக்க எங்களுக்கு விட விருப்பம் இல்லை. நாங்கள் விட மாட்டோம். அதில் ஒரு சிலர் எங்களுக்கு பிடிக்காத ஆட்களை உள்ளுக்க நகர்த்தி இருக்கணும். எங்களுக்கு அவையில காலப்போக்கில் அவைக்கு அது காலம் பதில் சொல்லும். ஆனால் தம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இங்கே வந்து kilinochchiயிலேயோ யாழ்ப்பாணத்திலேயோ வெல்றதுக்கான தோக்குறதுக்கான சாத்தியம் கடைசி வரையும் இல்லை. நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் தோக்க ஒரு காலம் விட மாட்டோம். விட மாட்டோம்னு சொன்னால் அது அது மீறி போயிட்டுதுன்னா ஒன்றும் செய்யலாது. ஆனால் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு நாங்கள் எப்பவுமே இடம் போடுவோம். அந்த ஒரு இடம் கொடுப்போம். என்னன்னா நாங்கள் அழிஞ்சு போகிறதுக்கு நாங்களே காரணமாக இருக்கக்கூடாது. ஆகையால் அந்த இவங்க வருவாங்க, சிங்களாக்கள் வருவாங்க, இங்கே தமிழும் கதைப்பாங்க, நாட்டிய கதைப்பினம் அவைன்ற பாணியில் அவைகள் பல கதைகளை கதைக்கலாம். ஆனால் எங்களுக்கு உணர்வு எங்களோட சொந்த உணர்வு. வன்னியை பொறுத்தளவில் ஆக இவர் அந்த கசிப்பு என்றது அது அரசாங்கத்தால் தான் இங்கே கொண்டு வந்து உண்டாக்குனதுல. விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இங்கே கசிப்பு கஞ்சா பவுடர் இப்படி என்று யாரும் பாவிச்சதில்லை. அப்படி பாவிச்ச அப்படி அதை விற்கிறதுக்கு நினைக்கிறவையவே இல்லாமல் பண்ணிடுவாங்க. நாங்கள் மிகவும் ஒழுக்கமாகவும் நல்ல நல்ல சீரோடையும் இருந்தாங்க, இங்கே சகல சௌபாக்கியத்தோடையும் இருந்தாங்க. இப்போதான் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபா தாள் வந்திருக்கு. முந்தி எங்களுக்கு ஐநூறுரூவா தேவையில்லை, மூணு நேரம் சீவிக்கிறதுக்கு நூறு இருநூறுவா எங்களுக்கு மிச்சம் வரும். ஆகையால் இவே அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை தவறாக சொல்கிறாங்க. நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்களும் பேசுவோம் சில வழி சில அப்படி செய்றீங்க இப்படி செய்றீங்க. ஆனால் அது எங்களோட உரிமை. அவையும் எங்களோட அவையும் எங்களோட சண்டை பிடிக்கணும், நீங்களே இப்படி செய்றீங்க அப்படி செய்றீங்க, அது எங்கள்கிட்ட உரிமை. அதுக்காக இவியலெல்லாம் கசிப்பு வித்து தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல சாராயம் வேண்டி கொடுத்து தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றுன்றது முற்று முழுதுமாக தமிழ் மக்கள் தரமான தமிழ் மக்கள் என்று சொன்னால் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுக்கான நடவடிக்கை அவருக்கு எடுக்கணும், கழிச்சவருக்கு. ம் கள்ளச்சாரம் ஆ
கசிப்புன்றது கள்ளச்சாரம், அரசாங்கத்தில் அனுமதி எடுக்காம படுறது. அப்போ இது ஒரு சாராயம் கொடுத்தேன்டா கூட நாங்கள் ஒரு கதைக்கு ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ கசிப்பு கொடுத்து ஒரு ஓட்டை வாங்குறீங்கண்டா அப்ப அந்த சட்ட விரோதம் தானே அந்த கசிப்பு, அதை நீங்களே பிடிக்காம விட்டு நீங்க
ஏற்றுக்கொள்ளலாம். ஆ அந்த கசிப்பு இங்கே நாங்கள் சில இடங்களில் விற்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன அனுமதி கொடுப்பீங்க, என்னென்ன நீங்கள் கசிப்பு விற்கிற துணிஞ்சு கதைக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் அனுமதி நீங்கள் கொடுத்து தான் அந்த அவை செய்யணும்.
ஆ அனுமதி கொடுத்து ம் ஆ ஆ அந்த நேரம் அதை பிடிச்சிருக்கலாம் தானே, இப்போ பிடிச்சு காட்டியிருக்கலாம் தானே இவர்.
ஓ மனக்குமுறல் அவை இந்த சட்ட சட்டத்தின் ஓட்டையே அவையே காட்டி கொடுக்கணும், அவ்வளவுதான் பிரச்சனை. அவை அந்த அதையும் நிப்பாட்டினா இன்னும் நல்ல அந்த கசிப்பு இங்கே சிலது உற்பத்தி செய்துருக்கிறார்களோ அல்லது வேறு வேறு பொருட்களை கொண்டு வரவை அதையெல்லாம் நிப்பாட்டிச்சுன்னா இன்னும் நாங்கள் நல்ல ஆதரவு தருவோம்.
ஓ அனுரா அவர்களுக்கு அவர் நல்ல அரசாங்கம் என்று தான் நான் இன்று வரையும் நினைச்சிட்டு இருக்கிறோம். இனி என்ன மாதிரியோ தெரிய இல்லை.
அரசாங்கம் என்னவோ நல்லா நல்ல நாங்கள் நினைக்கிறோம். அங்கே இருக்கிற உறுப்பினர்களும் சரி, இப்படியான அமைச்சர்களும் சரி, தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி
மா மாற்று போக்குகளை உருவாக்கினோம்,
மக்களிடையே வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு சலசலப்பை உருவாக்கி இப்போ க இறுதி இறுதி தேர்தல் கூட்டத்தில் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஜனாதிபதி வந்து தான் போயிருந்தவர் என்ன.
உருவாக்கி வேறுபட்ட கருத்துக்கள் வந்து போயிருக்கு.
அப்போ இப்படி வந்து இங்கே வந்துட்டு நீங்கள் தமிழ் பேசுகிறேன்னு சொல்லிட்டு தமிழ் மக்களே இப்படி வந்து அது வந்து பாராளுமன்றத்தில் சொல்கிறது ஒரு இழிவான ஒரு செயல் ஒன்று என்ன.
ஓ உது இந்த இந்த பிரச்சனையில பார்க்க சில வேளைகள்ல இந்த அர்ஜுனா சில கதைகள் கதைக்கிறது நாங்கள் நினைக்கிறது மொட்டு மொட்டுத்தனமாக கதைக்கிறாருண்டு அவருக்கு சில விஷயங்கள் கதைக்க வேண்டியதும் கதைக்கிறார் போலேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக இவையில இப்படி கதை கேட்கல, அவர் கதைக்கிற சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
ஆனால் அவரும் தேசியத்துக்குள்ள இருந்தாருன்னு சொன்னால் அவரை நாங்கள் அரவணைச்சு கொண்டு போகலாமே என்ன.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவரை பற்றி நாங்கள் இன்னும் அவரை பற்றி சொல்றது அனுராம தான் அவரை நாங்கள் நினைச்சுட்டு இருக்கிறோம். என்னன்னு சொன்னால் அவர் சில வேளைகளில் இனி இல்லாத பவர்ஃபுல்லான ஆளாகவும் இருக்கலாம்.
கண்டிப்பாக
சில வேளைகளில் மற்றவை மாதிரி மாறி போயிடணுன்ற ஒரு பயங்களும் இருக்கு. இப்படித்தான் இப்போ முதல்ல பூதாகரமாக வரி நம்ம ஒரு நல்லது செய்கிற மாதிரி புற பார்த்தா வேறு மாதிரி போய்க்கிட்டு இருக்கணும். அந்த அரசியல்வாதிகளை நாங்கள் நம்ப இல்லாமல் தான் இருக்குது கூடுதலாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் எங்கட எங்கட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் எப்போ முடியலாத என்னன்னா அது எங்கட தலைவர் உருவாக்கணும்.
கண்டிப்பாக அதுதான் காரணமே தவிர இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பெல்லாம் மக்கள் இதுவரை காலத்துக்கும் ஏன்னா இப்போ இப்போ சென்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஒன்று இருந்திருக்கலாம்.
அது அவ எந்த கருத்தை சொன்னாலும் ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ
ஏன்னா ஆளுங்கட்சியை நோக்கி மக்கள் போயிருந்தவே அதே ஆறு மாதத்தில் மறுபடியுமே தமிழ் தேசியத்தை நோக்கி வந்திருக்கணும்.
ஆ
இதை தக்க வைக்கணுமெண்டா இந்த எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ எங்கட தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு கொள்கைக்குள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேணும். ஒருத்தர் வேறுபட்ட பதவி அந்த அந்தஸ்து நீ பெருசு நான் பெருசுண்டு உதுக்குள்ள கருதி அவை அப்படி போச்சுனோம்னு சொன்னால் அது மிக அந்த நாங்கள் எங்களை நாங்கள் தோக்கடிக்கிறதுக்கு சமன்.
ஆ இது ஆறு மாதம் முதல் நடந்தது படிப்பினையாக தெரிஞ்சிருப்பேன் என்ன.
ஆமாம் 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 ஆமாம்.
மிக்க நன்றி அண்ணா, நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க.
நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
வணக்கம். இன்றைய தினம் JAFFNA RAJITH யூடியூபர் வந்திருந்தார். எங்களோட kilinochchi மாவட்டத்தில் வந்து இந்த kilinochchi நகர பகுதியில் சில கருத்துக்களை கேட்டிருந்தார் மக்களிடம். அந்த வகையில் என்னையும் சந்தித்து என்ன கேட்ட கேள்வி ஒன்று, இந்த அண்மையில், அதாவது நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சராக இருக்கின்ற என்பிபியினுடைய கட்சியை சார்ந்தவர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறு என்று சொன்னால், வன்னியில் குறிப்பாக இந்த வடக்கு பகுதியில் கள்ள சாராயத்தை வழங்கித்தான் தமிழரசு கட்சி வாக்குகளை பெற்று வென்றதாக. இந்த இடத்துல நாங்கள் முக்கியமாக கூற வேண்டிய விடயம், இது என்பிபி அரசினுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குறுகிய மன நிலப்பாங்கு என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால், இங்கே தமிழரசு கட்சிக்கு தமிழரசு கட்சி கள்ள சாராயம் கொடுத்ததுன்றதை தாண்டி அதை தமிழர்களாக நாங்கள் எதிர்க்க வேண்டியது, அதை எந்த கட்சி என்றதை தாண்டிய நிலப்பாடு ஒன்று இருக்கிறது. ஏனென்று சொன்னால், உண்மையிலேயே கள்ள சாராயம் கொடுக்கப்பட்டிருந்தால் அமைச்சர் அதை உறுதிப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்தி அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் ஆளுங்கட்சி. இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை வளமையாக வைப்பது எதிர்க்கட்சியாக இருக்கின்றது, ஆளுங்கட்சியை நோக்கி வைக்கிறது. இது ஆளுங்கட்சியை இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது என்று சொன்னால், அந்த கள்ள சாராயத்தை கொடுக்கின்ற போது அவர்களுடைய தலைமையின் கீழ், அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கின்ற போலீஸ் திணைக்களம் என்ன செய்தது?
தேர்தல் திணைக்களம் என்ன செய்தது? இந்த இடத்துல நான் தெளிவாக கூறுகிறேன். அவ்வாறு கள்ளச்சாராயம் கொடுக்க கொடுத்துத்தான் இங்கே தமிழரசு கட்சி வென்றதாக இருந்தால் அதை உறுதிப்படுத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் ஆதாரங்களை வெளியிட வேண்டும். ஆதாரபூர்வமாக சட்ட நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்க வேண்டும், எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட போலீஸ் திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் பொறுப்பு குரலுக்காக பதவி விலக வேண்டும். தேர்தல் திணைக்களத்தை சார்ந்தவர்கள் இவ்வாறான ஒரு செயல்பாடு நடக்கு என்று என்பதை அறிந்தும் தெரியாமல் இருந்திருந்தால், அதை நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால் அதற்காக பொறுப்பு கூறி பதவி விலக வேண்டும். இல்லை, இவை எவற்றையும் செய்யாது பிமல் ரத்நாயக்கா பொய்யை கூறுவாராக இருந்தால் அவர் தன்னுடைய அமைச்சு பதவியிலிருந்து பொறுப்பு கூறி அமைச்சு பதவியை துறக்க வேண்டும். ஆகவே இவ்வாறான போலியான குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது. அவ்வாறு கள்ளச்சாராயம் என்று இருக்கிறதா இருந்தால் அது கூட அரசாங்கத்தினுடைய பிழை என்பதை நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன். நன்றி.